ஏமா செருப்பை படுத்தா வழியில விடுவீங்களா? அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு? நான் தடுக்கி விழுந்திருப்பேன்.
யோ, யார பார்த்து அறிவு இருக்கான்னு கேக்குற? நீ பார்த்து போக வேண்டியதானே, என்ன பார்த்து கேக்குற?
மா, ஏமா சண்டை போட்டுட்டு இருக்க? வாமா.
உங்க அம்மாவை கூட்டு போப்பா, ஏதாவது சொல்ற கேள்ற போறேன்.
யார பார்த்து எதாவது சொல்லி போற?
என்னப்பா பேசிட்டு இருக்க? என்ன பேசிட்டு இருக்க? போப்பா, கூட்டு போப்பா. ஓவரா பேசிட்டு இருக்காங்க.
இருமா, ஏமா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க?
இப்படிடா.
ஏமா எல்லார்கிட்டயும் கத்தி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அவர் ஏதோ ஒண்ணு சொன்னார்ல, அதை பண்ணிட்டு வர வேண்டியதுதானம்மா. தேவையில்லாம அவர்கிட்ட போய் கத்திட்டு இருக்கீங்க. வயசானவர் தானே அவரு.
டேய், அந்த ஆளு அவ்வளவு கேள்வி கேக்குறான், அந்த ஆளை கேட்காம என்ன உள்ள கூட்டு வர? சீ, நீலாம் ஒரு பையனா?
நான் கத்தி சொன்னா
போன மாதிரி இருக்கா, அந்த ஆளு அவ்வளவு பேச்சு பேசுற, என்ன அடிக்க கூட்டிட்டு வர? இந்தா ரேஷன் வாங்கிட்டு வா, அதுதான் லாக்கி.
வெளிச்சம் தெரியாதா, வலிய தாங்காம வாழ்க்கை புரியாதா?
மா, அண்ணன் எங்கம்மா?
என்ன என்னடி அண்ணன் ரேஷன் போயிருக்கா? என்ன?
அந்த தொடர நீங்க இல்ல, விஷ்ணு அண்ணன் எங்கம்மா?
அண்ணன் நல்லா உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கான், அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, தூங்கட்டும்.
என்ன சொல்லிட்டு நீ கத்திட்டு இருக்க?
பொம்பளையா அவ மூணு வாய் ஒன்னா வச்சிருக்கா. ச்சே, யாருப்பா சண்டை போட்டது?
நான் விஷ்ணுனா.
என்னடி?
நான் விஷ்ணுனா ஏந்திருண்ணா.
என்ன? அதான்டா நம்ம வீட்டுக்கு எதிர்க்க இருக்கே அந்த பொம்பளை தான். ஏன்பா அவங்க கிட்ட எல்லாம் சண்டை போடுற? பாவம் பாவங்க.
இந்த தெரு முனையில ஒரு பையனை எப்ப கலாச்சிட்டே இருக்கானா, வந்து என்னன்னு கேளுண்ணா.
சரி வரேன் போ.
ஏய், நீ ஒருத்த வெளுத்ததெல்லாம் பாலுன்னுவ.
சீக்கிரமா சட்டையை போட்டு வாண்ணா, அந்த பையன் போயிட போறான்.
ஐயோ, இவர் வேற, இவர் எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு.
தங்கச்சி இன்னும் காலேஜ்ல இருந்து வரலையா? 4:45 4 மணிக்கே வந்துருப்பாளேம்மா. வெளியே செருப்பும் இல்லை, அதான் கேட்குறேன்.
ஆ, உன் தங்கச்சியா எவனோ கலாச்சிட்டானா, அதனால உன் தம்பி கூட்டு போயிருக்கா அடிக்கிறதுக்கு உன் தங்கச்சி.
சரி, இந்த உன்னை கலாச்சிருப்பானுங்க.
அவங்கள ஏமா விட்ட?
என்னடா அது, இவன் அடிக்கிற மாதிரி போயிட்டு. டேய், அவன்கிட்ட அடிக்கடி வாங்கிட்டு வந்துட போறடா.
ஏய், என் தங்கச்சி ஏன்டா கலாச்சா?
ஏய், மேலெல்லாம் கை வைக்கிறான்.
ஏய், கலாச்சா என்ன பண்ணுவாங்க? தங்கச்சி கலாய்க்கிறான்டா.
ஏன்பா இப்படி பண்ற?
கை பிடிச்சி அழுத்தாங்க, மேல கை வைக்கிறான், சொல்லி வைத்தல.
அப்படி பண்ணா கை வைக்காம.
சரி.
என்ன மல்லிகா, எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்கு.
சரிடா.
என்ன பண்ணுவ?
தங்கச்சிடா, அப்படிதான்டா பண்ணுவேன்.
ஐயோ, விடுப்பா விடுப்பா, நான் சாரி கேட்டுக்கிறேன் அவனுக்காக.
பாருப்பா, ஏரியா முன்னிய தாண்டி தான் போகணும்னா வீட்டு சேர மாட்டேன்.
பாத்துக்கலாம் வா.
பயப்படாத மல்லிகா, வீடு வரைக்கும் வந்திருக்குன்ட்டு. பசங்க உங்ககிட்ட ரோட்டில் சத்தம் போட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். நான் பசங்களை கண்டிச்சிட்டேன். அவனுங்க அப்படி தான், என்ன பண்ணுறது? நான் தான் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன், கொஞ்சம் கரராக இருந்தால் தானே நமக்கு பணம் வருன்ட்டு. அப்புறம் மல்லிகா, ரொம்ப நாளாகவே வட்டி மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்க, அசல் அப்படியே நிற்குது. எப்போ தான் அசல் தரதா ஐடியா? கொஞ்சமாச்சும் அசலை கொடுமா. நீ வட்டி கரெக்டாக கட்டிடுவ, கரெக்டாக வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அதுக்காக வட்டி மட்டும் போதுமா எனக்கு? நான் கொடுத்த அசல் எவ்வளோ உள்ள அப்படியே உங்ககிட்டயே தங்கினா. சரி,
ஏன்டா எல்லார்கிட்டயும் போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? நீ ஒதுங்கி வர வேண்டியதானம்மா.
பசங்க ரோட்டில் சத்தம் போடுறாங்க, எதுவும் பெருசாக வருத்தப்படாத. என்னடா இது அண்ணா அதுக்காக வீடு தேடி வந்துட்டாரு. நான் வந்தது நீ பயப்படாத சொல்கிறது தான். அண்ணா நான் இருக்கமா, எதுனாலும் நான் பார்த்துப்பேன், எதுவும் பயப்படாத. சரி, நான் உன்னை கண்டிச்சிட்டேன். இன்னும் ஒரே கச கச கசன்னு இருக்குது, ஃபேனு போடலாம்ல. ஓ, கரண்ட் இல்லையா? நம்ம ஏரியாவில் நான் இருக்கும்போது அதுவும் கரண்ட் இல்லையா? சரி, இப்போ அண்ணன் முடிச்சு வச்சிடும்.
சரி வாடா போ.
அவன் பெரிய மயிறு, அவன் எப்படிடா கலாய்க்கலாம்?
யார பாத்துறா மயிருன்ற?
ஹலோ, ஏ கணேசா, என்னடா கரண்ட் இல்லைன்றாங்க நம்ம ஏரியாவில். பார்த்துடா, கவுன்சிலர் ஏரியா, இங்கேயே கரண்ட் இல்லைன்னா அப்புறம் தப்பாக போயிடும், எலெக்ஷன் வேறு நெருங்கிட்டு இருக்கு. சரியா, பார்த்து என்னன்னு பார்த்துடு. ரைட்டு.
யாரா மயிறு?
வெளிச்சம் வரத்துக்கு முன்னாடி மொத்தமும் இருளாக தான் இருக்கும். அதே வெளிச்சம் வந்ததுன்னா மொத்த இருளும் வெளிச்சமாயிடும். இதோ கரண்ட்டே வந்துருச்சு.
சரி உடுப்பா உடுப்பா போப்பா.
சரி, வரட்டுங்களா?
டேய், நீ யாரா கலாய்க்கிறது?
டேய்
உர்றா உர்றா உர்றா,
டேய்
என்னடா? டேய் டேய், நீ பார்த்தா
வேணாம் வேணாம்டா வேணாம்டா, போடா
டேய், அவன் யாரா அவன்
உனக்கு
போடா, ஏய் போடா, வேணாம் போடா,
அடிக்கிறதுக்கு?
டேய்,
போடா போடா போடா, ஏய் போப்பா, கூட்டு போப்பா அவனை.
உங்க அண்ணன் சொன்னதால விட்டு போற, சரியா? கிளம்பு.
நீ என்னடா எப்ப பார்த்தாலும் குறு குறுக்கு வர? பயந்தாங்கோலி.
அவனையும் கேட்க விட மாட்ற, நீயும் கேட்க மாட்ற, ஏன்னா இப்படி கோழையா இருக்க?
இனிமே நீ என்கிட்ட பேசவே பேசாத. நான் இவன் மட்டும் தான் எனக்கு அண்ணன், நீ இல்ல.
அந்த வானத்துல நீந்தும் மேகத்துக்கு நான் சொல்லும் கதை தெரியுமா? இந்த பூமியில உள்ள சாமிக்கெல்லாம் நான் கத்தி சொன்னாலும் கேக்குமா? இருள பார்க்காம வெளிச்சம் தெரியாதா? வலிய தாங்காம வாழ்க்கை புரியாதா? எட்டு தசையும் கேட்டிருக்க வழியே கிடையாதா? கண்ணை திறந்தே காத்திருக்க ஒரு நாள் விடியாதா?
உன் லைஃப் விட்டு நான் எப்பவுமே போகவே மாட்டேன். சாகுற வரைக்கும் உன் கூடயே தான் இருப்பேன். இனிமே நீ என் மூஞ்சிலே முழிக்காத, என்னை தேடியும் வராத. நீ எனக்கு வேண்டவே வேண்டாம்.
என்னடா அவங்க அண்ணன் ரோட்ல நிக்கிறான் இந்த டைம்ல?
என்னது தெரியுமாடா, என் தங்கச்சி ஒருத்த கலாச்சான், அதை நான் கேட்க போனேன். அவன் இன்னைக்கு என்கிட்ட செம்ம அடி வாங்கியிருப்பான்டா. அது உள்ள எங்க அண்ணன் நடுவுல வந்து கொசு மாதிரி இருக்கிறான்டா, அவன்கிட்ட அடி வாங்கிட்டான்டா.
அப்படியாடா? அவனை கூப்பிடுறா, கலாய்க்கலாம்.
ஏன்டி ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரம்? என்ன பண்ணிட்டு இருந்த?
உத வாங்கி இங்க வா வா வா, வா.
ஓ அப்படியா, சரி சரி. சாப்பிட்டியா?
என்னங்கடா?
இப்போ தானே ஃபோன் பண்ணேன், அதுக்குள்ளே வைக்க போறேன்னு சொல்கிற. ஒரு லவ் you சொல்லிட்டு ஃபோன் வை.
என்னண்ணா போற வரவங்கெல்லாம் பொட்டை மாதிரி அடி வாங்கிட்டு வந்திருக்கா?
எதுக்குப்பா தேவையில்லாத பிரச்சனை? அதனால தான்ப்பா.
இப்படிலாம் இருக்கக்கூடாதுண்ணா. போற வரவங்கிட்டலாம் அடி வாங்கியிருந்தேன்னா அப்புறம் உன்னை பொட்ட பொட்டன்னு கூப்பிடுவாங்கண்ணா. உன்னை அண்ணன் சொல்லவே அசிங்கமா இருக்குதுண்ணா. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், நீ தூரத்துல நிக்கணும்னு வச்சுக்க, உன்னை எல்லாரும் எப்படி கூப்பிடுவாங்க? பொட்டன்னு கூப்பிடுவாங்களா, தொடனடிங்கன்னு கூப்பிடுவாங்களா, பேக்கன் கூப்பிடுவாங்களா? கொஞ்சம் சொல்லி கூட. ஆ, நாங்களும் கொஞ்சம் அப்படியே உன்னை கூப்பிடுறோம்.
எனக்கு அப்படியே பழகிடுச்சுடா, நானும் அப்படியே இருந்துட்டேன். உனக்கு எப்படி தோணுதோ அப்படியே கூப்பிட்றேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் அண்ணனே சொல்லிட்டாரு, அண்ணனை இனிமேட் நான் பொட்டை பொட்டைன்னு கூப்பிட போறேன்.
கூப்பிடுற
ஏய் please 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 please. Thank you, love you.
வாங்கடா, இவங்ககிட்ட இல்லை விட்டே பேசிக்கின்னு பசி வாங்க போய் சாப்பிடலாம்.
வாடா.
இந்த உலகத்தில் கூட பிறந்த அண்ணனை கூட பிறந்த தம்பி யார் இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துவாங்கன்னு தெரில. என் தம்பி என்னை அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துகிறான். என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து.
பாய். வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை.
ஏ தேவா, இந்த காஃபி எடுத்து போய் தங்கச்சிட்டு குடுறா.
தங்கச்சி என்கிட்ட நேத்துல இருந்து பேச மாட்டேன்னு சொல்லிட்டாமா. நான் போய் எழுப்பி அவன் என் மூஞ்சில முழிச்சு தேவையில்லாத காலையிலேயே டென்ஷன் ஆயிடுவாமா. என் தம்பிகிட்ட கொடுன்னு சொல்லுமா காஃபி.
இவன் ஒருத்தன், இவனுக்கு வேற வேலையே இல்ல. விஷ்ணு கூப்பிடு. விஷ்ணு இங்க வா.
மா குடுமா காஃபிய.
இந்தடா. ரேஷன் கடைக்கு போயிடுங்க. ரேஷன் கடைங்க.
ரேஷன் கார்டு இல்லையம்மா.
மா இவன்லாம் எதுக்குமா பார்த்தா? இவனால எல்லாமே பிரச்சனை தான் இருக்கு. இவனால ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. ஏய், நீ வேலைக்கு வண்டி எடுத்துன்னு போக கூடாது, நடந்தே போ, அதான் உனக்கு தண்டனை, போ.
ஓ, வண்டி எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்டா அப்படி பேசுறா? பாவம் இல்ல, அவன் மனசு கஷ்டப்படாதா?
போமா.
அவங்கள பார்த்தா எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு தெரியல. ஜோக்கர் மாதிரி இருக்கே, அதான் எல்லாரும் நாங்க பார்த்து சிரிக்கிறாங்க, திட்டுறாங்க.
ஏய் தோடா நம்ம ஜோக்கரு வரட்டும் வரட்டும்.
இந்த மயிருக்கு வேற வேற வேலையே இல்லை, சும்மா கடுப்பேத்திட்டு இருக்கான்.
மாப்பிள்ளை ரெடி, பொண்ணு ரெடியா? டேய் புடவை சுடிதார் எல்லாம் வாங்கி தரேன், கூடவே சேர்த்து கலர் கலரா வளையெல்லாம் வாங்கி தரேன், மாட்டிக்கோ. என்ன சொல்ற? மானங்கட்டவனு என்ன முறைக்கிற? போடா. ஏய் என்னடா பாக்குற? கிளம்பு, அச்சிர போறேன், கூட்டு போமா.
அண்ணா அடிண்ணா, அடிண்ணா அவனை.
ஏ பேபி, உங்க அண்ணனை கூட்டு போ, மாமா நல்ல மூட்ல இருக்கேன், அடிச்சிட போறேன்.
தம்பி இதெல்லாம் வேண்டாம்ப்பா,
இல்லக்கா ரொம்ப பேசுறாங்கக்கா.
போயிடலாம், வேண்டாம்.
கோமதி அக்கா பேசுனது டென்ஷன் ஆகுதா? போ காத்தோட்டும்.
அண்ணா அண்ணா வானா போல செத்து போறான்.
தம்பி தம்பி, இதெல்லாம் வேண்டாம்ப்பா, வாப்பா போலாம்.
சாவடிச்சிரும் உன்னை. எங்க அம்மா வட்டி காசு தரலன்னே ரோட்ல நிக்க வச்சு ஒரு மாதிரி பேசுறியா? இனிமே உன் அவள் தான் எதனா பேசணும்னா.
சரிக்கா, பாத்து போங்க.
உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
ஏய், நீ ஏன்டா என் காப்பை போட்டு போன? நான் தேடிட்டு இருக்கேன்டா, இங்க காப்பு குடுறா.
ஐயா, வலிஞ்சு போன காப்பிக்கு இவ்வளவு சீனா? இந்தா குடி.
ஏய் மாப்ள, என்னடாச்சு?
தம்பி கோச்சிக்காதடா, இது ரொம்ப முக்கியமானவங்க வாங்கி கொடுத்ததுடா, அதனால தான்டா அப்படி சொன்னேன். சரி சாப்பிட்டியாடா? சாப்பிட்டியாம்மா?
ஏய் மாப்ள, என்னடாச்சு?
அம்மா, அந்த லவடிய கபால் அடிச்சிட்டாங்கம்மா.
யாரா
கடங்காரி மல்லிகா பையன்மா.
அவன் எதுக்குடா உன்ன அடிச்சான்?
சாப்பிட்டானா சாப்பிடலாம்ண்ணா, கையறா.
அந்த நாள் அவங்க அம்மாவை கூப்பிட்டு வட்டி தரல சொல்லி கேட்டதுக்கு அந்த மயிரு கோவம் வந்து அடிச்சிட்டான்.
அண்ணா இங்க வாண்ணா.
வட்டி கொடுக்கலன்னு கேட்டா அதுக்கு கோவம் வருதா துரைக்கு? ம், அதுக்கு உன்ன அடிப்பானா? சரி விடு, இந்த விஷயத்த மாமா பார்த்துக்கிறேன்.
சொல்லுண்ணா.
யோ மாமா மாதிரியா பேசுற? அடிச்சிட்டான்னு வந்து நின்றுட்டு இருக்கேன். ஒரு பெரிய மனுஷன் எப்படியா பேசுவ?
இங்க வானா சீக்கிரமா.
என்ன?
இன்னைக்கு நீ வேற லெவல்ல பண்ணிட்ட. கையை காட்டு, கையை நீட்டுனா.
இன்னைக்கு ஒரு அண்ணனா நீ என்ன பண்ணுமோ அது நீ இன்னைக்கு பண்ணனா. ஆனா சில பேர்லாம் அண்ணன் சொல்லிட்டு தண்டமா உட்காந்துட்டு இருக்காங்க.
மாமனாயா நீ அடிஸ்டான் வந்து நின்னுட்டு இருக்கேன், அப்புறம் பாத்துக்கலான்ற.
டேய், இந்த மாதிரி சல்லித்தனமாக என்னால் போய் ரோட்டெல்லாம் சண்டை போட முடியாது. எனக்கும் ஒரு இமேஜ் இருக்கு. ஆமா, என் பேர் என்ன?
குமாரு.
இதுக்கு மேலே என்ன கூப்பிடுவாங்க?
கந்துவட்டி குமாரு.
இப்போ
கவுன்சிலர் குமாரு.
ஏன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஏன்னு கேளேன்.
அப்படியா? என்ன விஷயம் சொல்லு.
ரொம்ப நாளா ஒரு பையன் கலாச்சிட்டே இருந்தான்னு சொன்னல, அந்த பையன் இன்னைக்கு என் அண்ணன் கிட்ட செம்மையா அடி வாங்கினான் தெரியுமா? எனக்கு அது பார்க்கவே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
அச்சச்சோ, அப்ப நாளைக்கு உங்க வீட்டுல பொண்ணு கேட்டு வந்தா?
கவுன்சிலர் குமாரு.
என் பேர் குமார், பொறுக்கி குமார், ரவுடி குமார், வட்டி குமார். இப்படி இருந்த பேரை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் கையில் காலில் விழுந்து ஒரு கட்சியில் சீட்டை வாங்கி நீ கவுன்சிலர் இருக்க. அது எதுக்கு இதோட நிற்கிறதுக்கா? நீ கவுன்சிலர் குமார், நாளைக்கு எம்எல்ஏ குமார், அப்புறம் மினிஸ்டர் குமார். இப்படி படிப்படியாக வர மாமா கேட்கப்பட்ட ட்ரீம் இருக்குடா.
பொண்ணெல்லாம் கேட்டு வந்தா அடிப்பார் போல இருக்கே.
தங்கச்சி என்னடா உன்னை பாராட்டி கயிறுலாம் கட்டுது, என்ன நடந்தது?
நீ நம்ம தங்கச்ச கலாச்சான்ல, நீ கூட தத்து விட்டு பலார்னு அடி வாங்கினல, இந்த பையனை தான் நான் அடிச்சேன்.
அவனை ஏன்டா அடிச்ச? அவன் யாரோட மச்சான் தெரியுமா? வட்டிக்குமாரோட மச்சான்டா. நீ சின்ன வயசா இருக்கும் போது அவன் ஓட ஓட வெட்டான்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட வந்து சொல்லி உனக்கு ஒரு வாரம் ஜுரம்டா. அதெல்லாம் நீ மறந்துட்டியா? ஏன்டா அவனை போய் அடிச்ச? இப்ப அவன் என்ன பண்ணுவானே தெரியலடா. ஐயோ, நினைச்சாலே பயமா இருக்கேடா.
நீ நானா சல்லித்தனமாக ரோட்டில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு வந்து வா மாமா வந்து அடிமை வாங்கிட்டு இருக்க. அடிப்பான் மாப்பிள்ள, அதுக்காக உன் மேலே கை வச்சு விட்டுருவனா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா போதும், என் அண்ணன் ஓகே சொல்லிட்டான்.
ஓ,
ஐயோ, எங்க பெரிய அண்ணனா அடி வாங்கி தான் வரும், சின்ன அண்ணன் தான் அடிச்சுட்டு வரும்.
அப்ப நான் உங்க சின்ன அண்ணனுக்கு தான் பயப்படணும் போல இருக்கே.
நான் அடிப்பேன். அடிக்கிற இடமும் தெரியக்கூடாது, அவன் தடமும் தெரியக்கூடாது. சரியா? நான் பார்த்துக்கிறேன். அரசியல்வாதி அடினா என்னன்னு அவனுக்கு தெரியும்.
என்னடா அப்பா, தங்கச்சி வேற கலாச்சிருக்கான், அம்மா வேற வட்டி தரலன்னு சொல்லிட்டு ரோட்ல ஒரு மாதிரி பேசியிருக்கான். அவன்லாம் அடிக்கிறது தப்பே இல்லடா, நடக்கிறத பாத்துக்கலாம் போ.
ஒருத்தங்கிட்ட வேலை இல்லாமல் இருக்கலாம், சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம், காசு இல்லாமல் இருக்கலாம், வண்டி இல்லாமல் இருக்கலாம், ஏன் போட்டுக்கு நல்ல ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கலாம், தூக்கம் இல்லாமல் இருக்கலாம், ஏன் குடும்பம் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடாதுடா. அவனுங்கெல்லாம் தொட்டோன்னு வச்சுக்கேன் நம்ம நிம்மதியே போயிருண்டா. ஏன்டா நீனு அம்மா தங்கச்சிலாம் சொன்னால் கேட்கவே மாட்டீங்க? சண்டை சண்டை சண்டைன்னு இருக்கீங்க. என்னடா?
நிம்மதி கூட இல்லாம இருக்கலாம், ஆனா தன்மானம் இல்லாம இருக்க முடியாது. நீ வேணா அப்படி இரு, என்னால இருக்க முடியாது.
ஏய், அப்பா வந்துட்டாரு, நான் அப்புறம் பேசுறேன்.
ஐயோ அப்பாவா?
டேய், யார்கிட்டடா பேசிட்டு இருக்க?
ஏய், இப்போ சொல்கிறதான் உனக்கு, நான் பார்த்துக்கிறேன். நீ பாட்டுக்கு ஏதாவது செய்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா பசங்களை கூட்டு போய் ஏதாவது பண்ணுறேன்னு விஷயம் என் காதுக்கு வந்துச்சு, அப்புறம் நானே உன்னை ஏதாவது செஞ்சு விட்ருவேன். எலெக்ஷன் டைம்டா. இப்போ நம்ம அவனால் கை வைக்க போய் எவனா ஏதாவது வீடியோ எடுத்து போட்டு விட்டான்னு வச்சுக்கோ, கட்சி மேலே எடுத்து போயிடுச்சுன்னா அப்புறம் உனக்கு சீட்டு கிடைக்காது. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணால் அடுத்து மாமா வர எலெக்ஷனில் மாமாவுக்கு எம்எல்ஏ சீட்டு சொல்லியிருக்காங்க. மாமா எம்எல்ஏ ஆகிட்டனா எப்படியா மினிஸ்டர் ஆகிடுவேன்டா. மாமா அதுக்காக எவ்வளோ பாடுபட்டு இருக்குன்னு தெரியுமா உனக்கு? நீ நானும் சும்மா லூசு தனமா ரோட்டில் சண்டை போட்டு வந்து அவனை போய் அடிக்கணும் வந்து மாமா மாமா மாட்டிக்கிட்டு இருக்க. நான் பார்த்துக்கிறேன். டேய், இப்போ சொல்கிறதான் இந்த விஷயத்த மாமாட்ட சொல்லிட்டேன், மாமா பார்த்துப்பேன். நீ எதுவும் பண்ணாத, புரிஞ்சுதா? கிளம்பு
பரவாயில்ல.
போ.
ஒருத்தன் இந்த ஆள்கிட்ட சொன்னது சும்மா இல்லை, நம்மளே ஏதாவது தனியாக பண்ணியிருக்கலாம்.
ஏய், அதான் நான் பார்த்துக்கிறேன்ட்டல, அங்கே என்ன முனையிட்டு போற? எனக்கு தெரியாம ஏதாவது செஞ்ச அவ்வளோதான் உனக்கு. போ. ஏய், அவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காரா?
போன குடுறா. நினைச்சேன்டா, இதை அந்த எய்த வீட்டு பொம்பளையோட பொண்ணு தானே.
என்னடா நீ என்ன சொல்லணும், தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னு அவசரத்துக்கு போய் அவர்கிட்ட போய் காசு கேட்டேன் பார்.
அந்த பொம்பளைக்கு பொண்ணை ஒழுங்கா வளர்க்க தெரியல, ஆனா வாய் மட்டும் காது வரைக்கும் நீளுமா. இன்னைக்கு இருக்க அந்த பொம்பளைக்கு,
ஐயோ
இன்னைக்கு இருக்குடா அந்த பொம்பளைக்கு. அப்பா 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 ப்ளீஸ் பா, அப்பா தயவு செஞ்சு சண்டை போடாதீங்கப்பா. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. அப்பா சொன்னா கேளுங்கப்பா.
ஐயா ஏன் ஆச்சு சொல்லுங்கய்யா.
இன்னும் என்னடா ஆகணும்? உங்க அம்மா வெளியே கூப்பிடுறா. அப்பா ப்ளீஸ்ப்பா, சொன்னா கேளுங்கப்பா.
ஐயா அம்மா இல்லைங்கய்யா, வெளியே போயிருக்காங்க. வாங்கய்யா உள்ள பேசி தீர்த்துக்கலாம். என்னப்பா ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா?
உன் தங்கச்சி இருக்கால, அவன் என் புள்ளைய லவ் பண்றாளாம்.
அவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாண்ணா.
ஐயா வாங்கய்யா, பேசி தீர்த்துக்கலாம்யா.
கையடியா.
எனக்காக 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 உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க.
யோ, உங்க அம்மாவை கூப்பிடு, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன். கையெடு.
அந்த ரோட்லயே வச்சு அடிச்சிட்டான்டா அவன். நாளைக்கே அவனை செஞ்சு விடலாம்டா எப்படியாவது.
மச்சான், நீ என்னடா கீழே கத்திங்கிறா?
அப்பா பாப்பா போலாம்.
ஐயா என் தங்கச்சி ரொம்ப நல்ல பொண்ணுயா. இந்த மாதிரி பொண்ணுலாம் உங்களுக்கு கிடைக்காதுங்கய்யா. உங்கள் பையனுக்கு நல்லா பொண்டாட்டியாகவும் இருப்பா, உங்களுக்கு நல்ல மருமகளாகவும் இருப்பாயா. இவங்க லவ்வை சேர்த்து வச்சிருங்கய்யா. உங்களை பார்த்தா ரொம்ப நல்ல ஒரு மாதிரி தெரியுது. ப்ளீஸுங்கய்யா, ப்ளீஸ். பாவம் என் தங்கச்சி, உங்கள் பையனும் பாவம்யா. சேர்த்து வச்சிருங்கய்யா, கோவலாம் படாதீங்கய்யா. அம்மா வந்தால் நான் பேசுகிறேன்யா, அம்மா ஒத்துப்பாங்க, நாங்களாம் சேர்ந்து பேசலாம். நான் அம்மாவை பார்த்துக்கிறேன்யா. அன்றைக்கி ஏதோ கோவத்தில் ஏதோ பேசிட்டாங்க, மனசில் வச்சுக்காதீங்க ப்ளீஸ். சேர்த்து வச்சிருங்கய்யா. பாவம் என் தங்கச்சி. ஆ
நான் இங்க என்னமோ நினைச்சு வந்தேன்ப்பா. உங்க அம்மாவா இருந்திருந்தா என்ன சண்டை போட்டிருப்பேன். ஆனா நீ பேசுறதெல்லாம் வச்சு பார்க்க. சரி, நீ உங்க அம்மா கிட்ட பேசிட்டு சொல்லு. ஏன்னா இது இவங்க ரெண்டு பேரோட லைஃப் தான். நான் போயிட்டு வரேன்.
ஐயா எதுவுமே சாப்பிடாம போறீங்களே.
பரவாயில்லப்பா, நான் போயிட்டு வரேன். டேய் வாடா போலாம்.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
பரவாயில்லப்பா.
மச்சான் மாமா பாத்துக்கிறேன்டா, உனக்கு ஒரு பிரச்சனை அது எனக்கு தான்டா. அது நாளைக்கு செய்யறான் அவனை, நீ விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் நீ வேற ஏன்டா இவனை உசுப்பேத்தி விட்டுருக்க? தேவையில்லாத பிரச்சனைடா இதெல்லாம்.
மச்சான் இவனா ஜோபியா அவன் பொட்டை மாதிரி பேசிக்கிறான். வா மாமா நம்ம பார்த்துக்கலாம் அவனை.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அவர் வந்ததும் நான் ரொம்ப பயந்துட்டேண்ணா. நீ தன்மையாக பேசி சால்வ் பண்ணிட்டேண்ணா. ஏன்னா உனக்குலாம் கோவமே வராதா?
அந்த இடத்துல கோவப்படுறவன் ஒன்று நல்லவனாவோ இல்லை கெட்டவனாவோ தெரிவான். ஆனால் பொறுமையாக பேசாமல் இருக்கவன் ஊமையாவோ இல்லை புத்திசாலியாவோ இல்லை திறமசாலியாவோ இல்லை பெரிய விஷயத்தை ஜெயிக்க போகிறவனா கூட இருக்கலாம்.
மச்சான் நீ யார் பேச்சும் கேட்காத சரியா? நம்ம தான் தப்பு இருக்கு, ஏதோ கோவத்தில் பேசுற, இதை நான் முச்சுப்போம்.
டேய் சும்மா இருடா டேய், அவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன் அடிச்சிட்டான்ட்டு. உன்னால கூட நிற்க முடிஞ்சா நில்றா, இல்லை நானும் இவனை பார்த்துக்குறோம். கையறா.
வா மச்சான் போலாம்.
டேய் டேய் வேணாம்டா.
டேய் நீ கிளம்புடா.
டேய் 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 போகாதீங்க, டேய் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்கடா. சொல்ல சொல்ல கேட்காம போறானுங்களே, இப்போ என்ன பிரச்சனை ஆக போதும்?
கோவம் எல்லாராலையும் பட முடியும். ஆனால் பொறுமையாக சில பேரால் தான் இருக்க முடியும். அதையும் மீறி ஒருத்தன் கோவப்பட்டானா அவன் கோவம் ரொம்ப நியாயமானதாக இருக்கும்.